வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த செந்தில் பாலாஜி வந்து ஜாப் ஃபார் ஸ்கேம் பண்ணி தான் எய்டிங் பீரியடில் உள்ளே போய் இது வரைக்கும் அமலாக்கத்துறையிட்ட அது ஒத்துழைக்காதனால தான் உள்ளே போய் நானூற்றி எழுபத்தோரு நாள் இருந்துட்டு வந்த ஜாமீனில் வந்திருக்கா. அப்படி ஜாமீனில் கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. வேலை பணம் வாங்கிய மோசடி செய்தது தொடர்பாக எம்பி எம்பிகள் வழக்கு எம்பி எம்எல்ஏக்கள் வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் விசாரித்து வருகிறது. இது போன்ற வழக்குகளை ஓராண்டுகள் முடிக்க வேண்டும் என்று நீண்ட காலமாகியும் விசாரணை முடியல. அப்படி இருக்கும்போது அரசு தரப்பில் ஆஜராகும் அரசு வழக்கறிஞர் நியமிக்கப்படவில்லை, இவற்றை செயல்படுத்த உத்தரவிட வேண்டும் எல்லாம் உச்சநீதிமன்ற வழக்கு தொடரப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தி மூணில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் சில கேள்வி எழுப்பியிருந்தது. செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்க ஜனவரியில் மாநில கவர்னர் ஒப்புதல் அளித்தார், இந்த வருஷம் ஜனவரியில். அப்போது ஆவணம் தாக்கல் செய்யப்பட்டு உத்தரவிட்டது. இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞர் நியமிப்பதில் காலதாமதம் ஆயிடுச்சு. இந்த வழக்கு நீதிபதி அபய் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ் மாஷி அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு போது வந்தது. எம்பி எம்எல்ஏ தொடர்பான இருபத்தி மூணு வழக்குகள் சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. அவற்றின் தற்போதைய நிலை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் இருக்காங்க. அப்போது சிறப்பு நீதிமன்ற நீதிபதிக்கு பணி சுமை அதிகமாக இருப்பதால் செந்தில் பாலாஜி மீதான வழக்கில் முக்கியத்துவம் கருதி அதை அதிக பணி சுமை இல்லாத மற்றொரு செஷன் நீதிபதி மாற்ற வேண்டும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ வழக்கு ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பக்கங்கள் அடங்கிய ஆவணங்கள் அறுநூறு மேற்பட்ட சாட்சிகள் உள்ளன. அதனால் விரிவாக விசாரிக்க வேண்டியுள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ தற்போதைய நிலை குறித்து சிறப்பு நீதிமன்ற அறிக்கை தயார் செய்துள்ளார். அதன் மின்னணு நகலை பெற வேண்டும். அப்படி இதில் நேற்று கூடி அமலாக்கத்துறைக்கு போகும்போது அந்த உள்ளே கூட அந்த கட்சிக்காரன் போகணுங்கிற அதுக்கு வாக்குவாதம் நடக்குது. அப்புறம் உள்ளே லாக் பண்ணிட்டு தான் ஏதோ விசாரித்தாங்க செந்தில் பாலாஜியை. இப்போ இவர் வந்து இந்த மாதிரி யாரையும் இவர் வந்து முதல்ல ஜாமீன் கிடைக்காததுக்கே அந்த மந்திரி பதவியிலேருந்து வெளில வந்து தான் எம்எல்ஏ இருக்கும்போது தானே இப்போ ஜாமீன் இத்தனை நாள் கழிச்சு கிடச்சிருக்கு. அப்போ அவர் வழக்கு முடியாமல் எதுக்கு ஜாமீன் எடுக்க, அவர் வேறு தியாகின்றார். அப்போது இந்த ராமதாஸ் கேட்குறாரு, அப்போ பணம் கொடுத்தவனாம் துரோகியான்னு கேட்குறாங்க. காலம் பாரு கொடுமை. இதே செந்தி செந்தில் பாலாஜி ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படி, அப்போது இப்போ என்னன்றதை பாருங்கள். அப்போ பணம் கொடுத்தவங்களாம் பணம் கொடுத்து ஏமாந்தவங்களாம் பணம் வாங்கி ஒத்துக்கிட்டார் செந்தில் பாலாஜி. ஸோ இந்த மாதிரி கேடு கெடுத்த முதல்ல மறுபடியும் பதவி வேறு கொடுக்குறாங்க. அதுக்கு தியாகிங்கிறார் முதல்வர். ஆட்சியின் அலங்கோலம். அவர் அவர் அப்படி தான் சொல்லுவார். அவர் பணியில் அவருக்கே தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. அப்போ இதில் இப்படி போயிட்டுருக்கும்போது நீங்கள் வந்து ஜாமீன் வழங்கிய போது அமைச்சராக இல்லை, அதனால் சாட்சிகள் கலைக்க மாட்டார் என்று கூறப்பட்டது. அது பற்றி ஒருத்தர் கேஸ் போட சொல்லியிருக்காங்க. அப்போ அன்றைக்கி வந்து ஜாமீன் வாங்கணுன்னா மந்திரி இல்லாமல் தான் வாங்க முடியும். இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ கொடுத்துருக்கு. இப்போ மறுபடியும் பதவி ஏற்றனையும் இந்த மாதிரி ஒருத்தர் கேட்குறாரு. அவர் மீண்டும் அமைச்சராகி சாட்சி கீச்சி கலைச்சிட்டா என்ன பண்ணுறது? அப்போ எப்போ வேணால் ஜாமீன் உத்தரவு ஜாமீன் ரத்து செய்யப்படுது தான் கொடுத்துருக்காங்க, கண்டிஷனோடு தான் கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். அப்போ இப்போ அமைச்சரானாலும் சாட்சி கலைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் இப்போ தனியாக மனு தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க கோர்ட்டில் அமர்வில்.
அதனால் இப்போ அதை விசாரித்தாங்கன்னா அவர் வந்து மறுபடியும் பதவி போகும். அசிங்கம் யாருக்கு? ஸ்டாலின் திராவிட மாடலுக்கு தான். அப்போ இங்கே வைக்க மாட்டாங்க. அடுத்தாப்புல அவர் கொண்டு போக வேண்டிய இடம் திகார் ஜெயிலாக தான் இருக்கும். ஸோ மறுபடியும் தனியாக அப்ளை பண்ணி இது இது எதுக்காக இந்த பதவி அப்படி ஏற்கணும்? அதே இதுக்கு அது என்ன மின்சாரத்துறைக்கும் அந்த இதுக்கும் மின்சாரத்துறையும் ஊழல் இருக்குது, அதுவும் விசாரிக்க போகிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் செந்தில் பாலாஜி மொத்தத்தில் உள்ளே இருக்கிற நிலைமை வந்தாலும் வரலாம், அதான் குறிப்பிட்றாங்க. ஸோ தனியாக அமர்வு அது ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. என்ன அது பார்ப்போம்.